அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. வாழ்க்கையில் வெற்றி அடையாததுக்கு பல காரணங்கள் உங்களுக்குள்ளே இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சி மாற்றினீங்கன்னா நீங்கள் தான் வெற்றியாளர். அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு பல வகையான எண்ணங்கள், சிந்தனைகள், கவலைகள், துக்கங்கள், வேதனைகள், மகிழ்ச்சிகள் உங்கள் மனசில் வந்துட்டு போகும். இந்த எண்ணங்களை நீங்கள் எதில் கொண்டு வர்றீங்க? செயல்பாட்டில் கொண்டு வர்றீங்களா, இல்லை கவலைப்பட்டு உட்காந்துருக்குறீங்களா? சிந்திச்சு பாருங்கள். அப்போது ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை தடவை கவலைப்படுறீங்க? எனக்கு இது இல்லை, எனக்கு அது இல்லை, அவங்க நல்லா இருக்காங்க, நம்மளுக்கு பொருளாதாரம் இல்லை, நம்ம வீடு விற்றுட்டு இதை பண்ணலாமா, இல்லை நம்ம வண்டி விற்றுட்டு இது பண்ணலாமா, அவங்கெல்லாம் நம்ம முன்னாடி இப்படி இருக்கிறாங்களே, நம்மளை மதிக்க மாட்டாங்க, அப்போ நம்ம எப்படி முன்னேறலாம், வேலைக்கு போகலாமா, வேலைக்கு போனால் அவங்கள விட சம்பளம் கம்மி, கேவலமாக நினைப்பாங்களே, இப்படின்னு சொல்லி மற்றவர்களை எந்த மாதிரியெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்குறோம். தன்னுடன் இருக்கும் நண்பர்களை, ஐயோ அவங்ககிட்ட பேசினா அவன் நல்லா சம்பளம் வாங்குறான், அவன் எப்படி நம்ம போய் பேசுறது, நம்மளை என்ன நினைப்பா, நீ என்னடா இப்படியோ சும்மா சுற்றிட்டு இருக்கிறேன்னு சொல்லிடுவானோ இப்படின்னு சொல்லி. அடுத்தது உங்களோட குடும்பத்தில் உடன் பிறந்தவர்கள் வந்து, பத்தியா உன்னை விட நான் நிறைய சம்பளம் வாங்கிட்டேன், நீ வெட்டியாக தான் இருக்க அப்படிம்பாங்க. கூட பெற்றோர்கள் என்ன சொல்லுவாங்க, நீ ஏன்டா இப்படி தருதலையாக சுற்றிட்டே இருக்க, எந்த செயலுமே செய்ய மாட்டியா, உனக்கு எத்தனை தான் செலவு பண்ணுறது, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைக்கலாம்னு நினச்சா நீ இப்படியே சுற்றிட்டு இருக்கேன்னு சொல்லி மறுபடியும் சொல்லுவாங்க. அப்போது உங்களோட கவலை வந்து மற்றவர்களோட வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுறீங்களா, இல்லை மற்றவர்கள் மாதிரி நம்ம இருக்க முடியலன்னு சொல்லி கம்பேர் பண்ணிக்கிறீங்களா? அப்போ அதுக்கான அந்த கவலையை வந்து நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான செயல்பாட்டில் எது கொண்டு வர்றீங்க? இந்த கவலை சிந்திக்கிறதுக்கு ஒரே நேரம்தான். கவலையும் சிந்திக்கலாம், வளர்ச்சியும் சிந்திக்கலாம். இதே உங்களோட வளர்ச்சிக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ நம்ம நேரம் சிந்திக்கிறீங்க சிந்திச்சு பாருங்கள். நான் இன்றைக்கி 10,000 எனக்கு சம்பளம் வந்தால் போதும், நான் போகிறேன், அடுத்தடுத்து என்னை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, நான் என்னை ஸ்கில் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, என்னைய அடுத்த லெவலுக்கு கொண்டு வரக்கு நான் தனியாக அதுக்கான கோர்ஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னு என்னைக்கா சிந்திச்சிருக்கீங்களா? இல்லை நான் அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போகலான்னு சிந்திக்கிறீங்களா? இந்த 10,000 சம்பளத்துக்கெல்லாம் நான் போகிறதான்னு சிந்திக்கிறீங்களா? அப்போது உங்களோட சிந்தனை வந்து எதில் சிந்திக்கிறீங்களோ அதுதான். கவலையவே சிந்திச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மன பாதிப்பு வரும், மன அழுத்தம் வரும், அது உடல் சார்ந்த பாதிப்பு கொடுக்கும். சிந்தனைகளை வளர்ச்சியை நோக்கி சிந்திச்சிங்கன்னா, இன்றைக்கி என்ன செஞ்சோம், இன்றைக்கி நம்மளால் என்ன செய்ய முடிஞ்சது, என்ன பொருளாதாரம் வந்துச்சு, நமக்கும் நம் குடும்பத்திற்கும் நாம் என்ன செய்தோம்னு யோசிச்சு பாருங்கள். அதுதான் உங்களோட வளர்ச்சி. அது 1 ரூபாயாக இருக்கட்டும், 100 ரூபாயாக இருக்கட்டும், 1000 ரூபாயாக இருக்கட்டும், சின்ன சிறுக சிறுக சேமிக்கிறது தான் ஒரு நாளில் பெருசாக வரும். அதே மாதிரி தான் நீங்கள் சிறுக சிறுக செய்யக்கூடிய செயல்கள் தான் உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்கும். அதை தவிர்த்துட்டு எடுத்த உடனே மேலே ஃப்ளைட்டில் போகிற மாதிரி எடுத்த உடனே மேலே 1,00,000 ரூபா சம்பளத்துக்கு போகணுன்னா அதுக்காக உங்களை எதுக்கு தயார் பண்ணியிருக்கீங்க?
நீங்கள் ஹை மார்க் எடுத்திருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனால் உங்களோட திறமை ஏன் 1 லட்சம் ரூபா சேலரிக்கு போக முடியல? அதுக்கான திறன் ஏன் இல்லை? கூகுளில் வந்து உலகமே தேடிட்டு இருக்காங்க. ஆனால் சுந்தர் பிச்சை சாரை வந்து கூகுளில் தேடி எனக்கு நீங்கள் தான் வரணும்னு CEO appoint பண்ணாங்க. ஏன்? அவர்கிட்ட அந்த திறமை இருந்துச்சு. அப்போ உங்ககிட்ட ஏன் அந்த திறமை ஏன் இல்லை அப்படின்னு சிந்திச்சு பாருங்கள்.
ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் எவை தடை என்பதை கண்டறிந்து மாற்றியமைக்கவும், முறைப்படுத்தவும், செயல்படுத்தவும், செயல்படுத்ததை வெற்றிக்கு கொண்டு செல்வதற்கும் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK mindset knowledge தெரப்பியில் MSK mentoring program கொடுத்து கொண்டு வருகின்றோம்.